Ambulimama kathaigal.
மிஷ்கினின் அதிர்ஷ்டம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பாரசீக நாட்டில் மிஷ்கின்னு ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவனுக்கு போதிய வருமானம் கிடைக்காததுனால பல நாட்கள் அவனும் அவனோட மனைவியும் மகள் யாஸ்மினும் பட்டினி கிடந்தாங்க. ஒரு நாள் யாஸ்மின் சாப்பிட இன்னைக்கு என்ன கிடைக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ எங்கிருந்தோ மாமிசத்தை நல்லா பக்குவப்படுத்துகிற வாசனை வந்து அவளோட மூக்கை தொலைச்சுது. அங்கே சாப்பாட்டு வேலை எப்போ போனால் தனக்கும் கொஞ்சம் கிடைக்கும்னு நினச்சி அவ அந்த வீட்டுக்கு போனா. அவ அந்த வீட்டு எஜமானிக்கிட்ட, எங்கள் வீட்டில் கடுகு இல்லை, கொஞ்சம் இரவல் கொடுக்குறீங்களான்னு கேட்டுக்கிட்டே உள்ள எல்லோரும் சாப்பிட உட்காந்துருக்கிறத பார்த்தா. அதை கவனிச்ச வீட்டு எஜமானி, நீ கடுகுக்காக வரல, எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும், இங்கே உனக்கு கொடுக்க எதுவும் கிடைக்காது போன்னு சொல்லி வெளியில விரட்டிட்டு வாசல் கதவை மூடிட்டா. அவமானம் தாங்காம அவ தன்னோட வீட்டுக்கு வந்து சாயங்காலம் வரைக்கும் அழுதுகிட்டே இருந்தா. இருட்டுறப்போ வீட்டுக்கு வந்த மிஷ்கின் தன்னோட மகள் கண்ணீர் வடிக்கிறத பார்த்து அதோட காரணத்தை கேட்டான். அவளும் தனக்கு நேர்ந்த அவமானத்தை விவரமா சொன்னா. அவனும் அவளுக்கு ஆறுதல் சொல்லி, நாளைக்கே உனக்கு நல்ல மாமிச உணவு கிடைக்க செய்யறேன்னு சொன்னான். மறுநாள் விடியற் காலையிலேயே எழுந்து காட்டுக்கு விறகு வெட்ட அவன் போனான். ஆனா அன்னைக்கு காட்டுல தீ பிடிச்சிட்டதுனால அவனால விறகு வெட்ட முடியல. வெறுங்கையோட அவன் வீட்டுக்கு வந்தான். காட்டு தீ அணைய 5 நாட்கள் ஆச்சு. அந்த 5 நாட்களும் மிஷ்கினோட குடும்பம் பட்டினி கிடந்தது. 6வது நாள் அவன் காட்டுக்கு விறகு வெட்ட போனப்போ அங்க ஒரு மரம் கூட இல்லை. அவன் என்ன செய்யறதுன்னு தெரியாம இடிஞ்சு போய் உட்காந்துருந்தான். அப்போ ஆகாயத்துல சில தேவ புருஷர்கள் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் மிஷ்கின் கவலையோட இருக்கிறத பார்த்து மனம் இறங்கி அவன் முன்னாடி போய் நின்று உனக்கு என்ன கவலைன்னு கேட்டாரு. மிஷ்கினும் என்னோட குடும்பத்துக்கு உணவு கூட என்னால கொடுக்க முடியலையேன்னு சொல்லி தன்னோட நிலைமையை விளக்கினான். அப்போ தேவபுருஷன் ஒரு பிடி மண்ணை எடுத்து மிஷ்கின் கிட்ட கொடுத்து, இதை பத்திரமா வச்சிரு, உன்னோட நிலை மாறும், அப்போ தான தர்மங்கள் செஞ்சு தெய்வத்தையும் வழிபட்டுவான்னு சொல்லி மறைஞ்சாரு. மிஷ்கினும் தன்னோட வீட்டுக்கு போய் அந்த மண்ணை ஒரு இடத்துல பத்திரமா மறைச்சு வச்சான். மறுநாள் அந்த மண் வைக்கப்பட்ட இடத்து மேல பல வைர மாணிக்க கற்கள் ஒளிவெட்டிக்கிட்டு இருந்தது. மிஷ்கின் அதுல ஒன்றை எடுத்துட்டு போய் வைர வியாபாரி கிட்ட காட்டி அதோட மதிப்பு என்னன்னு கேட்டான். அவன் அது லட்சம் தங்க காசுகள் பெறும்னு சொல்லி அவனே அந்த பணத்தை கொடுத்து அதை விலைக்கு வாங்கிக்கிட்டான். மிஷ்கின் மகிழ்ந்து போனான். அப்பவே அவனோட நிலைமை மாறிட்டு அவனோட குடும்பம் வசதியோட வாழ்ந்தது. மிஷ்கின் அந்த மண்ணை வச்சிருந்த இடத்துல இருந்த மற்ற விலையுயர்ந்த வைரக்கற்களை விற்று நிறைய பணம் அடைஞ்சான். அதனால அதுக்காக கர்வப்படாம அந்த தேவ புருஷர் சொன்னபடி தெய்வ வழிபாடு செஞ்சும் தான தர்மங்களையும் செஞ்சு வர ஆரம்பிச்சான். அவன் பெரிய மாளிகையை கட்டி அதுல தன்னோட குடும்பத்தோட வசதியா வாழ்ந்து வர ஆரம்பிச்சான். அவன் தன்னை கை தூக்கி விட்ட தேவ புருஷரை பூஜித்து தினமும் அவரை புகழ்பாடி வர ஆரம்பிச்சான். இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் அவன் தன்னோட மகள் யாஸ்மினி கிட்ட, மகளே, நான் நாளைக்கு புனித யாத்திரை மேற்கொள்ள போறேன். நான் திரும்பி வர்ற வரைக்கும் தேவபுருஷரை வழிபட்டு வா. தினமும் பூஜை முடிஞ்சோன பழங்களையும் மற்ற பிரசாதங்களையும் ஏழை எளியவங்களுக்கு விநியோகிச்சுவான்னு சொன்னான். அவளும் அப்படியே செய்யறதா சொன்னா. ஆனா முன்னாடி வாழ்ந்த ஏழை யாஸ்மின் அல்ல, பணக்காரி. அதனால அவளோட போக்குல மாறுதல் ஏற்பட்டுச்சு. அரசகுமாரியோட சிநேகிதம் வேற அவளுக்கு கிடைச்சது. அதனால அவ அரசகுமாரியோட சேர்ந்து பல இடங்களுக்கு போனா. இதனால அவ தன்னோட தந்தை சொன்னபடி நடக்கவே இல்லை. தேவபுருஷருக்கு தினமும் பூஜை செய்யவும் இல்லை. தன்னோட தந்தை சொன்னபடி தேவபுருஷரை வழிபடாததோட அவருக்கு படைக்க வேண்டியவற்றை ஏழை எளியவங்களுக்கு தானமாவும் கொடுக்கல. ஒரு நாள் அவ அரசகுமாரியோட ஒரு அழகிய குளத்துக்கு போனா. அரசகுமாரி அவகிட்ட, வா, இதுல குதிச்சு நீந்தி விளையாடலான்னு சொன்னா. யாஸ்மினோ, எனக்கு நீந்த தெரியாது, நீ வேணும்னா இறங்கி குளிச்சுட்டு வா, அது வரைக்கும் நான் குளக்கரையில உட்காந்துருக்கேன்னு சொன்னா. அரசகுமாரி தன்னோட நகைகளை கழற்றி கரையில வச்சுட்டு குளத்துல இறங்கி குளிக்க ஆரம்பிச்சா. குளக்கரையில இருந்த யாஸ்மின் மெல்லிய இளம் காற்று வீசினோன்னு உட்காந்தபடியே தூங்கிட்டா. அப்போ ஒரு பறவை வந்து அரசகுமாரியோட நவரத்ன மாலையை கவிக்கிட்டு எங்கேயோ பறந்து போயிட்டு. யாஸ்மினுக்கு அது தெரியவே இல்லை. குளிச்சுட்டு வந்த அரசகுமாரி தன்னோட நவரத்ன மாலை இல்லாததை பார்த்து திகைச்சா. பிறகு அவ யாஸ்மின் தான் அதை திருடிட்டான்னு குற்றம் சாட்டினா. யாஸ்மின் தா திருடலன்னு சொல்லியும் அரசகுமாரி தன்னோட தந்தை கிட்ட புகார் செஞ்சா. மன்னனும் யாஸ்மினை திருடின்னு தீர்மானிச்சு அவளையும் அவளோட தாயையும் சிறையில அடைச்சான். புனித யாத்திரையில இருந்து திரும்பி வந்த மிஷ்கின் தன்னோட வீட்டுல யாரும் இல்லாததை பார்த்து அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சான். அவங்களும் நடந்தது சொன்னோன்னே அவன் நேரா மன்னன் முன்னாடி போய் அவனோட கால்களில் விழுந்து, என்னோட மனைவியையும் என்னோட மகளையும் விடுதலை செய்யுங்க, அதுக்கு பதிலா என்ன சிறையில அடைங்கன்னு கெஞ்சினான். மன்னனும் மனம் இறங்கி அப்படியே செஞ்சான். மிஷ்கினை இரும்பு சங்கிலியால பிணைச்சி ஒரு கம்பத்துல கட்டி வச்சான். மிஷ்கின் தான் வழிபடுற தேவபுருஷரை கும்பிட்டான். அன்னைக்கு இரவு அவர் அவன் முன்னாடி தோன்றி, இது வரைக்கும் எனக்கு பூஜை நடக்கல, அதுக்கு காரணம் உன்னோட மகள் தான், அதுக்கான தண்டனையை அனுபவிச்சிட்டா. நாளைக்கு காலையில இந்த இரும்பு சங்கிலி தானாவே அறுபட்டுடும். அதுக்கப்புறம் இந்த கம்பத்தோட பக்கத்துல பணம் இருக்கும், அதை கொண்டு போய் நீ வழக்கம் போல பூஜை செஞ்சு தான தர்மங்களையும் செய்யி, உன்னோட கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சிடும்னு சொல்லி மறைஞ்சாரு. மிஷ்கினும் விடியிற வரைக்கும் தேவபுருஷனை தியானிச்சுக்கிட்டே இருந்தான். காலையானது. இரும்பு சங்கிலி அறுந்து விழுந்தது. கம்பத்தோட பக்கத்துல பணம் இருந்தது. அதை அவன் எடுத்துக்கிட்டு சிறைச்சாலையோட ஜன்னல் பக்கம் போய் நின்னான். அப்போ தெருவில் ஒருத்தன் போனோன்னே மிஷ்கின் அவனை தான் பக்கத்துல கூப்பிட்டு அவன்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து, இதுக்கு நீ பழங்களும் மலர்களும் வாங்கி கொண்டு வந்து கொடு, நான் பூஜை செய்யணும், இந்த உதவியை செஞ்சா உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னான். வழிபோக்கனும் அவன் சொன்னபடி பணத்தை வாங்கிக்கிட்டு போய் பழங்களையும் மலர்களையும் வாங்கிட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்தான். மிஷ்கின் தேவபுருஷருக்கு பூஜை செஞ்சு பழங்களை அந்த வழிபோக்கன் கிட்ட கொடுத்து அவன் வழியில காண்போருக்கு எல்லாம் கொடுத்துட்டு போகும்படி சொன்னான். அவனும் அதை செஞ்சான். அன்னைக்கு சாயங்காலம் மன்னன் தன்னோட குடும்பத்தவரோட அரண்மனை பூங்காவுக்கு போனான்.
அப்போ அங்கு வந்த ஒரு பறவை அரசகுமாரியோட நவரத்தின மாலையை அவனோட மடியில போட்டது. அப்போதான் எல்லோருக்கும் யாஸ்மின் நவரத்தின மாலையை திருடலைன்னு தெரிஞ்சுது. மன்னன் தான் செஞ்ச தவறுக்கு வருந்தி மிஷ்கினை உடனே சிறையில இருந்து விடுதலை செஞ்சான். அவன் மிஷ்கின் கிட்ட, நான் தவறுதலா நினைச்சி உன்னையும் உன்னோட குடும்பத்தினரையும் துன்புறுத்திட்டேன், அதுக்காக வருந்துறேன். நான் செஞ்ச தவறுக்கு பரிகாரமா உன்னோட மகளுக்கு என்னோட மகனை திருமணம் செஞ்சு வைக்கிறேன். உன்ன மாதிரி பக்திமானோட குடும்பத்துல நான் சம்பந்தம் செஞ்சுக்கிறத பெரிய பாக்கியமா கருதுறேன்னு சொன்னான். மிஷ்கின் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். அவனும் மன்னன் கிட்ட, நான் தேவ புருஷரோட அருளால நிறைய பணம் அடைஞ்சேன். அவர் சொன்னபடி அவரை வழிபட்டு வந்ததோட அவருக்கு படைச்ச பொருட்களையும் மற்றும் பலவற்றையும் ஏழை எளியவங்களுக்கு தானம் செஞ்சு வந்தேன். ஆனா நான் ஊர்ல இல்லாதப்போ என்னோட மகள் நான் சொல்லிட்டு போனபடி தேவ புருஷரை வழிபட்டு வரவும் இல்லை, தான தர்மங்களை செய்யவும் இல்லை. அதோட பலனை அனுபவிச்சும் விட்டா. இப்போ அந்த தேவ புருஷர் என்னோட வழிபாட்டால என்னோட குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாருன்னு சொன்னான். அரசகுமாரனுக்கும் யாஸ்மினிக்கும் திருமணம் வெகு விமர்சையா நடந்தது.